ஹாய், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இல்ல சந்தோஷ்குமார், நீங்க சாப்பிட்டீங்களா? மதியம் என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க. கிறிஸ்மஸ் எப்படி போச்சு சகோதரி? டாக்டர், கிறிஸ்மஸ் நல்லாவே போச்சு. ஒரு நாள் எங்க கிறிஸ்மஸ் பேரை சொல்லி எங்க ஹஸ்பண்டுக்கு லீவ் கொடுத்துருந்தாங்க. அதனால நல்லாவே போச்சு, சூப்பரா போச்சு. நல்லா போச்சு அண்ணா. டாக்டர்.
அடுத்த டைலாக் நான் சொல்றேன்.
ஆமாம், நான் டாக்டரிடம் ரெகுலரா ரெகுலர் கஸ்டமர். அவர் நல்லா வைத்தியம் செய்வார், நல்லா செய்வார். அப்படிங்களா? Okay okay. நான் ஆபீஸ்ல இருக்கேன். அப்படிங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சாப்பாடு டைம் ஆகலையா? என்னது கசமுக் டாக்டர் என்னது? ஹாய், சாரி, சாக்லேட் கொடுத்தேன். எனக்கு வரலையே. சாக்லேட் கொடுத்தேன்றீங்க, எனக்கு வரவே இல்லை. நீ சாப்பிடலாமா? சாக்லேட் வரலைங்களே. கசமுச டாக்டர்
போச்சு.
Hi D. Hi. யோ யோ மாப்பிள்ள, அந்த டாக்டர் யாருடா? இன்னொரு டாக்டர் வராங்க, அவங்க யாரு? சரி அக்கா, போயிட்டு வரேன் அக்கா. ஓகே ராஜேஸ்வரி சிஸ்டர், ஃப்ரீயா விடுங்க, பாத்துக்கலாம். ஓகேவா? இன்னும் இல்ல சிஸ்டர். ஓ, ஆபீஸ்ல இருக்கீங்க, இன்னும் சாப்பிடல. ஓகே ஜனிமணி சாப்பிட்டுட்டு அப்படியே உட்காந்து விளையாடுங்க. ட்ரெண்டிங் ஏன் ட்ரெண்டிங்? பிரேம் என்ன போடுறீங்க? ஹாய் ஸ்மைல். எனக்கு காட்டல மாப்பிள்ள. அந்த ஒரு டாக்டர் வந்தாங்க, கசமுச டாக்டர். இன்னொரு டாக்டர் வந்தாங்க, க ச மு கசமு டாக்டர்னு ஒருத்தர் வந்தாங்க. அவங்க யாரு? உங்க சொந்தக்காரங்களா? எந்த ஊரு நீ? செங்கல்பட்டு. இந்த வந்துட்டாங்க பாருங்க, கசமு டாக்டர். கசமு doctor you from Chengalpattu. Chengalpattu. என்ன மாவாட்டியாச்சா? இல்ல, கிரைண்டர் பாதியிலே இதுவாயிடுச்சு, என்னால எடுக்க முடியல, அதனால ஆஃப் பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். ரமேஷ் கசமுச டாக்டர் அவங்க யாரு? பிரேம் சொல்லுங்க. திவ்யா ஹாய் அக்கா. ஹாய் அக்கா. காலையில ஆமாடா, உங்களுக்குலாம் வேற வேலையே இருக்காதா? ஆ, இதுக்குன்னே வருவீங்களா? லைவ் லைவா எல்லா லைவ்லயும் போயிட்டு இந்த கொஸ்டின் கேட்கறதுக்காண்டி வருவீங்களா? ஓ ஸ்மைலோ, என் பெயர் வச்சு பேக் ஐடியா. ஆமா, கச முச டாக்டரா? அது வந்து கசமு கசமு டாக்டர் அப்படி இருந்தது. மதிய வணக்கம். சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? மன்னராஜன் அண்ணா வாங்க அண்ணா, மதிய வணக்கம். இல்ல அண்ணா, இன்னும் சாப்பிடலைங்கண்ணா, இனிமேதான் சாப்பிடலான்னு இருக்கேன். நீங்க சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா அண்ணா? என்ன ஸ்பெஷல் அண்ணா? மதிய வணக்கம். ஏப்படா நாய் நாய் மாதிரி வந்து பேசிட்டு லூஸ் மாதிரி வந்து கமெண்ட் பண்ணிட்டு. ஓ, உனக்கு வேலையே இதுதான் போல உங்களுக்குலாம். தனியா உட்காந்து தாயம் விளாடுறியா?
நான் ஒரு வேற வேற ஒரு கேம்.
ஆ வணக்கம் அக்கா. நவீன் நவீன் நவீன்குமார் வணக்கம். மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஆமா டாக்டர், உங்களுக்கே ஒருத்தன் பாயாசம் போட்டு பாக்குறான் டாக்டர். ஆமா, யார் அது? ட்ரெண்டிங் யார் அது? தொலைதூரம் நீ போனால் உன்னை தேடி வெகு தூரம் பயணிக்கிறது என் உள்ளம். சூப்பர் குமார், நிறைய கவிதை எழுதுவீங்க போல. சதீஷ்குமார் ஹாய். இன்னைக்கு மதியம் என்ன சாப்பாடு அக்கா? நவீன்குமார் ரச சாதம், காலிஃபிளவர் பக்கோடா. வீட்டில் எல்லோரும் நலமாக்கா? நவீன் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? உங்க வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க? ட்ரெண்டிங் என் ரசிகர்கள் அதிகம் சகோதரி, அதான் காரணம். அப்படிங்களா? எனக்கு இவ்வளவு நாள் தெரியாது அண்ணா. நீங்க என்னோட லைவ்ல நீங்க இவ்வளவு நாள் வந்ததே கிடையாதா? அதனால எனக்கு தெரியாது அண்ணா. ஓகே, முப்பத்தி நாலாவது லைக் போட்டுட்டேன் அக்கா. ரொம்ப நன்றி நவீன். என்ன சாப்பிட்டீங்க?